வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் பேச மாட்டேன், ஆனா எல்லோரையும் பேச வைப்பேன். அது என்ன? அவன் அவளை காதலிச்சான். நான் ஒரு பெண்ணின் கண்ணில் பிறந்து ஒரு ஆளின் மனசில் செத்துப் போகிறேன். அது என்ன? Short life sweet pain. நான் எப்போதும் ஆன்லைன் தான், ஆனா ரிப்ளை மட்டும் வராது. அது என்ன? Last seen torture machine.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.